ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியில் ஒரு அற்புதமான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். மனதை கட்டுப்படுத்துவது எப்படி? மனதை கட்டுப்படுத்துறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப எளிதான விஷயந்தான். ஆனால் அதற்கான ஒரு ரகசியத்தை நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா போதும். கீதையில் கூட என்ன சொல்லப்படுது அப்படின்னா, உங்கள் மனம் உங்களுக்கு நண்பனாக இருக்குது, அதுவே உங்களுக்கு எதிரியாகவும் இருக்குது. அப்போ ஒரு நண்பனை நீங்கள் கட்டுப்படுத்தணும்னா என்ன செய்வீங்க? உடனடியாக அவரை ஏதோ ஒரு பாதையில், தவறான பாதையில் போகிறாரு அப்படின்னா அவரை இழுத்து வச்சு நீ சரியானதுக்கு தான் போகணும் அப்படின்னு சொன்னால் அவர் கேட்பாரா? கண்டிப்பாக முடியாது. முதல்ல அவரை சீரமைக்கிறதுக்கு என்ன வழிகள் இருக்கோ அதை பார்ப்போம். இப்போது ஒரு வாகனம் கட்டுப்பாடு இல்லாமல் ஓடிட்டுருக்குது, சீர்கெட்டு போயிட்டுருக்கு, தவறான பாதையில் போயிட்டுருக்கு, வேகமாக போகுதுன்னா என்ன செய்வோம்? முதல்ல வேகத்தை குறைக்கணும், அதுக்கப்புறம் அதை நிறுத்தணும், நிதானிக்கணும், அப்புறம் சரியான திசைக்கு திருப்பணும். இவ்வளோதாங்க. இதே மாதிரி தான் மனது கூட அனாவசியமான எண்ணங்களால், குழப்பமிக்க எண்ணங்களால், தேவையில்லாத எண்ணங்களால், அசுத்த எண்ணங்களால் சீர்கெட்டு போகுது, கட்டுப்பாடு இல்லாமல் இருக்குது அப்படின்னா முதல்ல உங்களுக்குள்ள இந்த மூணு கேள்விகளை கேளுங்க. இது எதற்காக வருது எனக்குள்ள? இது எனக்கு அவசியம்தானா? இந்த எண்ணங்கள் எனக்கு அவசியம்தானா? அல்லது இதில் ஏதாவது நன்மை இருக்கா? இந்த கேள்விகளுக்கு பதில் வருது அப்படின்னா இதில் நன்மை இருக்குது, அல்லது எனக்கு அவசியமானது, இது சரியானதா, அந்த பதில் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அந்த கேள்விகளை மட்டும் நீங்கள் கேளுங்க. இதை தான் என்ன சொல்கிறோன்னா மனதை கவனிப்பது. சீர்கெட்டு ஓடக்கூடிய அந்த மனதை என்ன செய்யணும்? கவனிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கவனிக்கும் போது அதை நிதானிக்க ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு ஒரு குழந்தைய நீங்கள் சூப்பர் மார்க்கெட் கூட்டு போகிறீங்க அப்படின்னா குடுகுடுன்னு வேகமாக ஓடி அங்கே இருக்க பொருளெல்லாம் இது வேணும் அது வேணும்னு எல்லாத்தையும் தொட ஆரம்பிக்கும். அதை எடுக்கும், கீழே போட்டு உடைக்கும், எல்லாமே செய்யும். அந்த குழந்தைக்கு நீங்கள் சொல்கிறீங்க இதை செய்யாத அதை செய்யாதன்னு, ஆனால் அது கேட்காது. அதுக்கு பதிலாக நீங்கள் அந்த குழந்தைகிட்ட ஒரு முறை சொல்லிவிட்டு அதை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். அப்புறம் அது எந்த பொருளையும் தொடாது, உங்களோட கையை பிடிச்சி நடக்க ஆரம்பிக்கும். அவ்வளோதான். உங்கள் மனமும் ஒரு குழந்தை போல். அப்போ அந்த குழந்தையான மனதை என்ன செய்யணும்? கொஞ்ச நேரம் நீங்கள் கவனிங்க, அதுக்கும் நேரம் கொடுங்க. அதுதான் என்ன சொல்கிறோம், கொஞ்சம் நிதானிக்கிறது. நிதானிச்சுட்டு கொஞ்சம் அதை நிறுத்தி சரியான பக்கம் திருப்பணும். சரியான பக்கம் திருப்புறது அப்படின்னா வீண் எண்ணங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறத மட்டும் செய்தால் பத்தாது, அதுக்கு என்ன செய்யணுன்றதை நீங்கள் சொல்லித்தரணும். குழந்தைய நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் இல்லை, இதை செய்யணுன்றதையும் சொல்லித்தரணும்.
அந்த மாதிரி தான் மனதுக்கு கூட நீங்கள் கேள்விகளை கேளுங்க. இது சரிதானா, அல்லது இது நமக்கு நன்மை தரக்கூடியதா, இல்லை எல்லாருக்கும் இது நன்மை தரக்கூடியதா, இது அவசியமானதா? இதை நீங்கள் கேட்ட பிறகு உங்களுக்கு பதில் கிடைக்கும். பிறகு அதை நல்லதின் பக்கம் திருப்பணும். உங்கள் மனதுக்கு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ரொம்ப உங்களோட மனதை உங்ககிட்ட அந்த எண்ணங்கள் கொண்டு நம்ம பேசுகிறது, அதான் மனதுக்கு சொல்கிறதுன்னு சொல்கிறோம். அதாவது நான் அமைதியான ஒரு சூழலில் தான் இருக்கிறேன், எனக்கு இந்த சூழல் பிடிச்சிருக்குது, என்னை சுற்றி இருக்கவங்க எனக்கு எது சாதகமானதோ அதான் செய்கிறாங்க, எனக்கு எந்த பாதகமும் நடக்கலை, என்னை யாரும் ஏமாத்தலை அப்படின்னு உங்கள் மனதுக்கு என்ன செய்யணும்? அந்த தூய சிந்தனைகளை கொடுக்கணும். ஏன் கட்டுப்பாடு இல்லாமல் அது ஓடுது அப்படின்னா, ஒன்று பயம், அல்லது சுற்றி இருக்கக்கூடியவங்க ஏதோ ஒன்று செய்கிறாங்க, அல்லது சுற்றி இருக்கவங்களால தான் நமக்கு கஷ்டம் அப்படின்னு இப்படி ஏதாவது அனாவசியமான எதிர்மறையான எண்ணங்களை அதை நினச்சிட்டே இருக்கிறது தான் அதுக்கு பிரச்சனை. ஒரு செக்யூர் ஃபீலிங், அதாவது ஒரு பாதுகாப்பு உணர்வு அதுக்குள்ளே இல்லை. அது இல்லாதனால தான் என்ன செய்யுது, வீண் எண்ணத்திலேயே ஓடிட்டே இருக்கு. மனு சக்தியும் விரயமாகுது, அதனால் எந்த லாபமும் இல்லாமல் போயிடுது. சீர்கெட்டு ஓடுது மனசுனாலே அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதுக்கு பதிலாக அதை சீரமைத்து, மனம் என்பது அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொக்கிஷம் இறைவன் நம்ம கொடுத்துருக்கிற அந்த சக்தி வாய்ந்த பொக்கிஷத்தை என்ன பண்ணணும், நல்ல விதத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த சிந்தனைகள் நம்மளோட வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப அழகானதாகும், அற்புதமானதாகும், பல அற்புத காரியங்களையும் செய்ய வைக்கும். அப்படிப்பட்ட அற்புத சக்தி மனதில் இருக்கு. அதுதான் சுய உறுதிமொழின்னு சொல்லுவாங்க. நமக்கு நாமே இந்த மூணு விஷயங்களை கண்டிப்பாக நம்ம கடைபிடிக்கணும். ஒன்று, காலை பொழுது நம்ம எழுந்தோடனே, இரண்டாவது மாலை பொழுது, இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி, இந்த மூன்று நேரங்களிலும் அதுக்கு நல்ல விஷயங்களை கொடுத்துட்டே இருக்கணும். அதாவது நான் அமைதியான மனம் கொண்டவனாக இருக்கிறேன், நான் நல்ல சிந்தனைகள் செய்யக்கூடியவன், நான் எல்லாருக்கும் நல்லதாக நினைப்பேன், நான் எல்லாருக்குமே நல்லதாக செய்ய முடியும், என்னால் எல்லாருக்கும் நல்லது தான் கிடைச்சிட்ருக்குது, எல்லாரும் எனக்காக நல்லதாக செய்கிறாங்க. இந்த மாதிரி எண்ணங்களை மனசு கொடுத்துட்டே இருக்கும்போது அது வீண் விஷயங்களை சிந்திக்கவும் செய்யாது, அதற்கான நேரமும் அதுக்கு கிடைக்காது. எப்படி அந்த காலத்துலலாம் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி தாத்தா பாட்டி வீட்டில் இருப்பாங்க, குழந்தைகளுக்கு இரவில் நல்ல கதைகளை சொல்லி உறங்க வைப்பாங்க. காரணம் அவங்க நல்ல சிந்தனைகளோட தூங்கணும். ஆனால் இந்த வாட்ஸ்அப் காலத்தில் குழந்தைகள் மட்டும் இல்லை, இளைஞர்கள் மட்டும் எல்லாருமே ஏதாவது ஒரு தேவையில்லாத விஷயத்தை பார்த்துட்டே இருக்கிறாங்க. அதுக்கு பதிலாக அது நல்ல கதைகளும் இருக்குது, அதெல்லாம் கேட்குறதுக்கு அவங்களுக்கு நேரம் கொடுங்க, அல்ல நீங்கள் சொல்லுங்கள். அந்த மாதிரி தான் உங்கள் மனசுக்கு நீங்கள் சொல்லுங்கள். நல்ல எண்ணங்களையும் நல்ல விஷயங்களையும் கொடுத்துட்டு உறங்குங்க. இந்த மூன்றையும் கடைப்பிடிச்சிங்கன்னா மனமானது உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். செய்து பாருங்கள், பலனடைங்க. நன்றி. ஓம் சாந்தி.